வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருப்பதிகம். இன்று திருஞான சம்பந்தர் பாடிய கோளறு பதிகத்தில் 4ஆம் பாடல். மதிநுதல் மங்கையோடு வட ஆளிருந்து மறையோதும் எங்கள் பரமன் நதியொடு கொன்றை மாலை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் கொதியுறு கால அக்னி நமனொடு தூதர் கொடு நோய்களான பலவும் அதிகுண நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. இந்த பாடலின் பொருள், பிறைச்சந்திரன் போன்ற நெற்றியுடைய அம்பிகையோடு ஆலமரத்தடியில் வேதத்தை ஓதும் எங்கள் பரமேஸ்வரன் கொன்றை மாலையை கங்கையை தலையில் அணிந்து கொண்டு என் உள்ளத்தில் குடிகொண்டுள்ளதால் காலன், அக்னி, யம தூதர்கள், கொடிய நோய்கள் ஆகியனவும் எனக்கும் என் அடியவர்களுக்கும் நல்லதையே செய்யும், தீமை உண்டாகாது என்பதே இதன் பொருள்.